இது தீபிகா அருணுடன் கதை ஓசை அறம் சிறுகதை எழுதியவர் ஜெயமோகன் வாசலில் நின்றிருந்தவர் உள்ள வாங்கோ இருக்கார் என்றார் அவர் யார் என தெரியவில்லை வணக்கம் என்றபடி செருப்பை கழட்டினேன் அவர் செருப்பை தன் கையில் எடுத்துக்கொண்டார் வெளியே போட்டால் நாய் தூக்கிண்டு போய்டுறது சார் உள்ள போங்கோ அகலமான கல் வேய்ந்த திண்ணைக்கு அப்பால் அங்கணத்தில் முன் மதிய வெயில் வெண்ணிற திரைச்சீலை தொங்கிக் கிடப்பது போல தெரிந்தது பக்கவாட்டில் நீளமான திண்ணை போன்ற அறையில் தாழ்வான தூளி நாற்காலியில் பெரியவர் அமர்ந்திருந்தார் மடியில் பித்தளை வெற்றிலை செல்லத்தை வைத்துக்கொண்டு பாக்கு வெட்டியால் கொட்டைப்பாக்கின் தோலை சீவிக்கொண்டிருந்தார் மூக்கு கண்ணாடி கொஞ்சம் நழுவி அமர்ந்திருக்க முகத்தில் விளையாடும் குழந்தைகளுக்குரிய கவனம் வரவேற்றவர் என் பின்னாலேயே வந்தபடி எழுத்தாளர் ஜெயமோகன் வந்திருக்கார் என்றார் என் பெயரை அவர் பல முறை காற்று அதிர கூவ வேண்டியிருந்தது பெரியவர் என்னை ஏறிட்டு பார்த்து வாங்கோ வாங்கோ என்றார் அவர் நாற்காலி எடுத்து போடும்படி கையை காட்டியதும் வரவேற்றவர் ஒரு தகர நாற்காலியை விரித்து அருகே போட்டார் இவரு சாமிநாதன் ரிட்டையர்டு வாத்தியார் என்றார் நான் அவரை நோக்கி இன்னொரு வணக்கம் சொன்னேன் ஜானகிராமனுக்கு ரொம்ப வேண்டியவர் என்றார் பெரியவர் உட்காருங்கோ அவர் என்னை இன்னும் அடையாளம் காணவில்லை என சிரிப்பு தெரிவித்தது அமர்ந்து கொண்டபோது நாற்காலி தரையின் தளத்தில் இருந்த பள்ளத்தில் ஒரு கால் சிக்கி சற்று திடுக்கிட்டது அமர்ந்தவாறே நகர்த்தி அமர்ந்தேன் வளையோடு வேய்ந்த கூரைக்கு கீழே பரவியிருந்த மூங்கில் கழிகளில் நிறைய ஓட்டைகள் அவற்றில் ஒன்றிலிருந்து ஒரு கருவண்டு கிளம்பி தம்புரா நாதத்துடன் சுழன்றது அவரது பாக்கு வெட்டி பல்லாண்டு கால பழக்கத்தின் சரளத்துடன் பாக்குத்தோலை நீவி நீவி போட்டது அவள் துணுக்குகள் போல உதிர்ந்த பாக்குத்தோலை சேர்த்து ஒரு சின்ன டப்பாவுக்குள் போட்டார் ஊர்லதான் தான் இருக்கேளா என்று கேட்டபோது அவர் என்ன உத்தேசிக்கிறார் என்று புரிந்து கொண்டு புன்னகையுடன் நாகர்கோவில தான் இருக்கேன் என்றேன் என் உதடுகளை பார்க்கிறார் என்று புரிந்ததும் சாய்வு நாற்காலி கையில் கிடைத்த தினமலரின் விளிம்பில் நாகர்கோவில் ஜெயமோகன் என எழுதினேன் சட்டென்று கண்கள் விரிந்து என் கைகளை பற்றி கொண்டார் சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் பெரிய கௌரவம் என்றார் எனக்குத்தான் கௌரவம் என எழுதினேன் அவர் சிரித்து தலையாட்டினார் ரவி சுப்பிரமணியத்தை பார்த்தேளா நான் பார்க்கணும் என்றேன் டே சாமிநாதோ அதை எடுடா அதை தாண்டா பார்க்குறான் பாரு அவர் சொல்வதை அவரே புரிந்து கொண்டு அவரது புதிய சிறுகதை தொகுதியை எடுத்து கொடுத்தார் பாவை தான் போட்டிருக்கான் நல்ல பையன் முன்னாடியே ராயல்டி காசு கொடுத்துட்டான் ஏகப்பட்ட டாக்டர் செலவு அவங்களுக்கு கொடுக்க காசு வேணுமே நான் சிரித்து பேசாம அவங்களுக்கே நேரடியா கொடுத்துடலாம் என்றேன் அவர் வெடித்து சிரித்தார் நகைச்சுவைகளை மட்டும் காது இல்லாமல் கண்ணாலேயே புரிந்து கொள்கிறார் போல வெற்றிலையை மெல்லும் தோறும் முகத்தில் சிரிப்பு விரிந்து வந்தது நான் வெத்தல ஒரு போதைதான் என்ன என்றேன் அவர் தலையாட்டி வெத்திலையும் சுண்ணாம்பும் பாக்கும் லைக்கணும் ராகமும் தாளமும் பாவமும் மாதிரி அதில் கடவுளுக்குன்னு ஒரு ரோல் இருக்கு அது வரணும் நல்ல கவிதை மாதிரி என்றேன் ஏன் நல்ல போகம் மாதிரின்னு சொல்லப்படாதோ சொல்லுங்கோ எனக்கு ஒன்றும் அவ்வளவு வயசாகலை என்று சிரித்தார் அதில் மூணாவதா என்ன இருக்குது ராகமும் தாளமும் தானே அவர் தலையை ஆட்டி மூணாவதாக ஒன்று இருக்குது அது இடம் எந்த காதல் கவிதையிலையாவது இடத்த சொல்லாமல் இருக்காங்களா என்றார் சாமிநாதன் வெளியே சென்று திருமுனையிலேயே இருந்த கடையிலிருந்து கூஜாவில் காப்பி வாங்கி வந்தார் எனக்கு ஒரு டம்ளர் ஊற்றிவிட்டு பெரியவருக்கு அரை டம்ளர் ஊற்றினார் ஆறிப்போச்சா என்றார் கொஞ்சம் என்றேன் எனக்கு ஆறிப்போய் குடிச்சாதான் நல்லா இருக்கு சூடாக குடிச்சா சூடு மட்டும்தான் தெரியுது இனிப்பும் மனமும் இல்லாமல் ஆயிடுது பாய்ஞ்சு ஓடிட்டுருக்கிற பொண்ணை பார்த்து ரசிக்க முடியுமா என்ன சொல்றேன் நான் சிரித்து குதிரையை ஓடுறப்போ மட்டும்தானே ரசிக்க முடியும் என்றேன் சிரித்து கொண்டு போகட்டும் கவிதையில் மட்டும்தான் எல்லாத்துக்கும் பதில் இருக்கு நான் சட்டப்படி காப்பி சாப்பிடப்படாது ஆனால் ஆசையை எங்கே விடுறது அதனால் ஒரு பாதி டம்ளர் குடிச்சுக்கிறது சாமிநாதன் பாதி பாதியாக நாலஞ்சு வாட்டி ஆயிடும் என்றார் போடா என்றார் செல்லமாக நான் காப்பி டம்ளரை வைத்துவிட்டு அந்த காலத்தில் எல்லாம் வராதோ என்றேன் ராயல்ட்டியா அதெல்லாம் கெட்ட வார்த்தைன்னா அப்ப நான் நீங்கள் எழுதியே வாழ்ந்தவர்னு கேட்டிருக்கேனே என்றேன் எங்கே வாழ்ந்தேன் இருந்தேன் எழுதிட்டே இருந்தேன் வாழ்ந்ததெல்லாம் முப்பத்தி மூணு வயசு வர அப்போல்லாம் கையில் நூறு ரூபாய் இல்லாமல் வெளியே கிளம்புறதில்ல பத்து பேர் கூடவே இருப்பாங்க எல்லா சங்கீதம் சாகித்யம்னு ஊர்ன ரா பகலாக பேசுவோம் பாடுவோம் கை பக்கத்தில் கும்போணம் வெத்தலை சீவல் பூஜாவில் எப்பவும் நல்ல டிகிரி காப்பி பக்கோடா முறுக்கு சீடைன்னு சம்புடத்தில் தீர தீர வச்சுட்டே இருப்பா சாயங்காலமாக ஆத்தண்டை போவோம் மணலில் உட்காந்துண்டு பாட்டு நடுநடுவே இலக்கியம் என்னத்தை இலக்கியம் எல்லாம் வம்பு பேச்சு நிறைய நாள் மௌனி வந்திருக்கார் அவரை மாதிரி வம்பு பேச இனிமே ஒரு எழுத்தாளன் பிறந்து தான் உண்டு என்ன சாமிநாதன் சாமிநாதன் வம்புக்கு பயப்படுறதுக்கு நம்மள மாதிரி ஒருத்தர் பிறந்து வரணுமே என்றார் பெரியவர் தொடையில் அடித்து சிரித்தார் என்னிடம் ஜானகிராமனோட லவ் அஃபேர் எல்லாம் இவனுக்கு தெரியும் சொல்ல மாட்டான் என்றார் அந்த கால கும்போணம் வேற மாதிரி ஊர் சங்கீதமும் இலக்கியமும் பெருக்கெடுத்தோடுன ஊர் பெரியவா பல பேர் இந்த பக்கம்தான் தெரியும்ல நான் புன்னகை செய்தேன் கூடவே இருக்கு முடிச்சவுக்கித்தனம் முள்ளமாரித்தனம் எல்லாம் வாயில் வெத்தலைய வச்சுண்டு கோணலாம் உதட்டை இழுத்துண்டு பொரளி பேசினான்னு வெய் சிவபெருமான் உமையை தள்ளி வச்சிருவாருன்னா பார்த்துக்கங்க அவர் இன்னொரு தரம் வெற்றிலைக்கு தயாராகிறார் என தெரிந்தது இம்முறை சீவல் பொட்டலத்தை விரித்தார் என்ன பார்க்குறே இங்கெல்லாம் சீவல் தான் நாலஞ்சு வாட்டி சீவல் போட்டுண்டா ஒரு வாட்டி பழுக்கா போட்டுக்கிறது என்ன சொல்லின்னு இருந்த ஆற்றுல பேச்சு ஆமாம் அப்படியே கிளம்பி வந்து ராயர் கிளப்பில் அடை இல்லாட்டி பூரி அப்புறம் பசும்பால் காப்பி காப்பியெல்லாம் நடுராத்திரி கூட குடிப்போம் தினம் ஏதாவது ஒரு கோவிலில் கச்சேரி இருக்கும் நாதஸ்வரம் எங்கே நின்னாலும் கேட்கும் அவுழ்த்து விட்ட கேஸு தான் வீட்டில் நாலஞ்சு தறி ஓடிகிட்டு இருந்தது ஜரிகை வடக்க நாக்பூரில் இருந்து ஜரிகை வரும் நல்ல நயம் ஜரிகை அதெல்லாம் மற்றவங்களுக்கு நெய்ய தெரியாது நாங்கள் நெஞ்சா ஜரிகையில் மகாலட்சுமி பூத்து வருவா பாக்கை வாயில் அதக்கியபடி பேசாமல் இருந்தார் பெருமூச்சுடன் எல்லாம் போச்சு வழக்க மிஷின் வந்துடுது ஜரிகையிலையே டூப்ளிகேட்டு நயம் ஜரிகைனா தங்கமும் வெள்ளியுமா பட்டு நூலில் சேர்த்து செய்கிறது இப்போ எல்லாமே இமிட்டேஷன் தானே பந்தல் சரியற மாதிரி ரெண்டு வருஷத்தில் எல்லாம் விழுந்துட்டுது கடனை எல்லாம் அடைச்சிட்டு பார்த்தா கையில் கால் காசு இல்லை நாலு பிள்ளைங்க வேறு வேற ஒரு தொழில் தெரியாது வேற எந்த மனுஷாலையும் தெரியாது நடு தெருன்னு சொல்லலாம் என்னடா ஆமண்ணா என்றார் சாமிநாதன் இந்த தாயல இல்லைனா அன்றைக்கி செத்து செத்துருப்போம் எனக்கு தெரியாமல் அரிசியோ கோதுமையோ கொண்டு வந்து போட்டுட்டு போவான் படவா இந்த நாய்க்கு ஏகப்பட்ட கடன் வச்சிருக்கேன் சரி அடுத்த ஜென்மம் இருக்குல்ல இவன் தொழுவத்தில் நல்ல மயிலக்காளையாக பிறந்து கழுத்தொடியே இவன் போற வண்டியை இழுத்துருவான் என்னடா என்றார் பெரியவர் சாமிநாதன் வேறு பக்கம் திரும்பியிருந்தார் அவரது கழுத்தில் குரல் வளை ஏறி இறங்கியது அழப்போகிறார் என்று பட்டது அப்பதான் எழுத ஆரம்பிச்சது எல்லாம் எழுத்துதானே தெரிஞ்சது அது ஒன்று தான் பொன்னா பிறந்திருந்தா தாசி தொழில் செஞ்சிருப்பேன் எழுத்தாளனா பிறந்ததுனால இது தான் பதிப்பு தொழில் ஆரம்பித்து ஒரு மாதிரியாக சூடு பிடிச்சி போயின்னு இருக்கு அதுக்கு முன்னாடி புஸ்தகம்னால் தனியா யாராவது வாங்கினா தான் உண்டு சுதந்திரம் கிடச்சி ஐம்பதுகளில் தான் ஊர் ஊரா பள்ளிக்கூடமும் காலேஜும் வந்தது சர்க்கார் லைப்ரரிகள் வந்தது பர்மாவிலேருந்து காசோட திரும்பி வந்த செட்டியாருங்க இதில் இறங்கினாங்க எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று தான் மாமா மச்சா முறை நம்ம பதிப்பாளர் திருச்சியில் இருந்தார் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் மெய்யப்பன் பிரதர்ஸ்னு புதுமைப்பித்தன் பித்தன் கதைகளில் கூட அவங்கள பற்றி லேசாக வரும் அப்போ அவங்க மெட்ராஸில் சொந்தக்காரங்க கூட சேர்ந்து புக்கு போட்டுட்டு இருந்தாங்க என்னடா அது சாமிநாது சாமிநாதன் சட்டென்று நிஜமும் நினைப்பும் என்றார் ஆமாம் அதில் புஸ்தக வியாபாரம் பண்ணுறதுக்கு புடலங்கா வியாபாரம் பண்ணலாம்னு சொல்கிறான் புடலங்காய் அழகிரும்டா முட்டாள்னு அண்ணன் சொல்கிறான் அண்ணன் தம்பிக்குள்ள புஸ்தக விஷயத்தில் என்ன ஆழமான கருத்து வேறுபாடு பார்த்தேளா அவர் கோலாம்பியை நோக்கி துப்பி விட்டு ஆனால் பொதுவாக நல்ல மனுஷங்கன்னு தான் சொல்லணும் இங்கே திருச்சியில் கடையை ஆரம்பித்து ஒழுங்காக வியாபாரம் பண்ணினாங்க காசு தவிர வேறு நினப்பில்லை சுத்தமான வியாபாரிங்க அது அப்படித்தானே அப்படி இருந்தால் தான் பிழைக்க முடியும் மூடிட்டு அவனும் நம்மளை மாதிரி தெருவில் நிற்கவா ஒவ்வொரு உயிரையும் ஒரு வேலைக்குன்னு தானே என்னடா ஆமாண்ணா என்றார் சாமிநாதன் சொல்லப்போனால் இவன் தான் கூட்டிகிட்டு போனான் என்னையா புக்கு எழுதுறீரா பக்கத்துக்கு இவ்வளவு கொடுத்துருவோன்னு நாங்கள் காசு கொடுத்து ஊம்ப சொல்லி இருந்தாலும் அப்படியே உட்காந்துருப்பேன் அந்த மாதிரி நிலமை சரின்ன பக்கத்துக்கு இவ்வளவுன்னு பேச்சு ராயல்ட்டி ஒன்றும் கிடையாது எழுதினா மட்டும் போறாது ப்ரெஸ்ஸில் போய் உட்காந்து அதுக்கு ப்ரூஃப் பார்த்து வேற கொடுக்கணும் அப்போது தழுவல் கதைகளுக்கு நல்ல விற்பனை இருந்தது மர்மம் காதல் திகில் எல்லாம் வேணும் மேதாவின்னு ஒருத்தர் அதே மாதிரி நிறைய எழுதுவர் ஓய் மேதாவி மாதிரி எழுதுவீரான்னார் பெரிய செட்டியார் நானே மேதாவிதானேன்னே அவருக்கு ஒன்றும் புரியலை இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசாக கேட்க மாசம் மாதம் ஒரு சின்ன தொகையை சந்தாவாக செலுத்தி கதை யோசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, இது தீபிகா அருணுடன் கதையோசை